அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் எல்லாரும் இப்போ புனிதமான ரம்ஜான் மாதத்தில் தான் இருக்கோம். இந்த மாதத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன? சூரிய உதயத்திலேருந்து சூரியன் மறையிற வரைக்கும் சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான் இந்த மாதத்தில் ஸ்பெஷலாக நம்ம செய்யக்கூடியது. இதுக்கு பேர் நோன்புன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்ம ஒரு வேளை சாப்பிடல அப்படின்னாலே நம்ம அம்மாலாம் எவ்வளோ துடிச்சு போய்ட்றாங்க, ஆஹா என் பிள்ளை சாப்பிடவே இல்லையே அப்படின்னு துடிச்சு போய்ட்றாங்க இல்லையா? ஆனால் அல்லாஹ் தாலா சொல்கிறான், நான் உங்கள் அம்மா உங்கள் மேலே வச்சிருக்கிற பாசத்தை விட எழுபது மடங்கு அதிகமான பாசத்தை வச்சுருக்கேன்னு சொல்கிறான். அப்புறம் ஏன் அல்லாஹ் தாலா நம்மளை இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க சொல்கிறான் அப்படின்னு யோசித்து பார்த்துருக்கீங்களா? நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால அல்லாஹ் தாலாவுக்கு ஏதாவது பலன் கிடைக்க போகுதா? இல்லை நம்ம பசியோடு இருக்கிறதுனால அல்லாஹ் தாலா சந்தோஷப்பட போகிறானா? அப்படி எதுவுமே இல்லைங்க. அல்லாஹ் தாலா இந்த உலக வாழ்க்கையிலும் சரி மறுமையிலையும், அதாவது நம்ம வந்து மறுமை நாளில் போவோம் இல்லையா, அப்பவும் சரி ஒரு நோன்பிற்கு அப்படியே கூலிகளை கொட்டி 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 கொடுக்குறாங்க. இந்த உலகத்தில் நன்மைகளா? அப்படி என்ன நன்மைகள் நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அல்ல அல்ல குறையாத அமுத சுரபின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பாத்திரம் இருக்குமா, அதுலேருந்து நன்மைகளை எடுக்க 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 வந்துட்டே இருக்குமா, அதுக்கு பேர் தான் அமுத சுரபி. அந்த மாதிரியான ஒரு அமுத சுரபி தான் இந்த நோன்பு. இந்த நோன்பின் நன்மைகளை வந்து ஒரு வீடியோவில் சொல்லி முடிக்கவே முடியாது. ஆனாலும் கன்சைஸ் பண்ணி சின்ன பிள்ளைங்களை நமக்கு எவ்வளோ புரியுமோ அவ்வளோ விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கேன். முதல்ல நம்ம வீட்டில் ஒரு அரைக்கிற மிஷின் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மிக்சியோ கிரைண்டரோ ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மிக்சியையோ கிரைண்டரையோ நம்ம வந்து டெய்லி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டெய்லி போட்டுகிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அந்த மிஷின் கொஞ்ச நாளையே ரிப்பேர் ஆகிடும். ஒன்று அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிப்பேர் ஆகி நம்ம சரி பண்ணி சரி பண்ணி அதை ஓட்டிகிட்டே இருப்போம். இல்லை ஒரு தடவை வந்து அதை ரொம்பவே நம்ம கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த மிஷின் ரொம்பவே ரிப்பேர் ஆகி முழுசாகவே வேலை செய்யாமல் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமும். நம்ம டெய்லி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கோம் இல்லையா? அதனால் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. நீங்கள் சொல்லலாம், நான் தான் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு மதியம் தானே சாப்பிட்றேன், நடுவில் தான் அவ்வளோ டைம் இருக்கே, அதில் ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, அந்த சாப்பாடு ஃபுல்லாக டைஜஸ்ட் ஆகி அதுலேருந்து சத்துக்களை எல்லாம் நம்ம உடம்பு உறிஞ்சி அதில் உள்ள கெட்டது, அதாவது கழிவுகள் எல்லாமே தள்ளி வெளி தள்ளி இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிய மொத்தமாக எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம லஞ்சு சாப்பிட்ருவோம். மறுபடியும் லஞ்சுக்கு இதே ப்ராசஸ் நடக்கும். மறுபடியும் நம்ம ஈவினிங் டிஃபனோ ஸ்நாக்ஸோ டீயோ குடிப்போம். மறுபடியும் ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கும். மறுபடியும் நைட்டு ஒரு டின்னர் சாப்பிடுவோம். மறுபடியும் ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்பவே அதுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கு இல்லையா?
நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமில் ஒரு ஆர்கன்ஸ் எல்லாமே சோர்ந்து போயிடும். அப்பா நான் உங்களை டெய்லி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை வாங்கிட்டே இருந்தால் உங்கள் நிலை எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமில் உள்ள ஆர்கன்ஸ் எல்லாம் சொங்கி போயிருக்கும். எல்லாம் எனக்கு ரெஸ்ட்டே இல்லையே அப்படின்னு நினைக்கும். அப்போ தான் அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு தெரிய வரும் இது ரம்ஜான் மாதம் அப்படின்னு. உடனே டைஜஸ்டிவ் சிஸ்டமில் உள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே ஜாலி ஆகிடும். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு எல்லாருமே ரெஸ்ட் கிடைக்கிற மாதம்தான் இந்த ரம்ஜான் மாதம். ரெஸ்ட் கிடைக்கிறது மட்டும் இல்லை பிள்ளைங்களா, அவங்களுக்குலாம் ரிப்பேர் ஆகிருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம சொன்னாலே மிஷின் ரொம்ப நாள் ஓடிட்டே இருந்தனா கொஞ்சம் கொஞ்சமாக மைனராக ரிப்பேர் ஆகும், சரி பண்ணிப்போம். அந்த மாதிரி மைனராக ரிப்பேர் ஆகியிருக்கிற சேஞ்சஸ் எல்லாம் தான் அந்த உடம்பு நம்ம உடம்பு அதுவாகவே சரி பண்ணிக்கும் இந்த மாதத்தில். அப்படியா, நம்ம உடம்பே நம்மளை சரி பண்ணிக்குமா? அதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அடுத்தடுத்து பாருங்கள், புரியும். நம்ம சாப்பிட்டோடனே அந்த சாப்பாடு எங்கே போகும்? நம்ம வயிற்றுக்கு போகும் இல்லையா? வயிற்றுக்கு போன உடனே நம்ம கல்லீரல் லிவர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த வயிற்றுல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸ்க்கும் ஹெட்டு. அந்த ஹெட் ஆஃப் the department என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம எவ்வளோ சாப்பிட்ருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி பிளட் சப்ளை, அதாவது இவ்வளோ ரத்தம் கொடுத்தா இந்த உணவெல்லாம் செரிச்சிடுவோம் அப்படின்னு அந்த லிவர் தான் முடிவெடுக்கும். ஸோ அந்த லிவர் முடிவெடுத்த ஹார்ட் கிட்டேருந்து அவ்வளோ ரத்தத்தை வாங்கி நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு கொடுக்கும். இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் இந்த ரத்தத்தை எடுத்துட்டு நீ அவன் சாப்பிட்டது எல்லாமே கரெக்டாக செரித்து அப்சர்வ் பண்ணி கழிவுகளை வெளியேற்றிடு அப்படின்னு கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் நோன்பு இருப்போம் இல்லையா? இந்த நோன்பு இருக்கும்போது ஸ்டொமக் என்ன சொல்லும்? என்கிட்ட தான் சாப்பாடே இல்லையே, எனக்கு ரத்தம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லும் இல்லையா? அப்போ லிவர் என்ன பண்ணும்? டைஜஸ்டிவ் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, உள்ளுறுப்புகள், நம்ம நம்ம உடம்பு ஃபுல்லாகவே செல்களால் ஆனது இல்லையா? அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் ரத்தத்தை ரத்த ஓட்டத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்படி அதிகப்படுத்தி கொடுக்கும்போது ஏற்கனவே இருந்த நம்மளுடைய நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது நல்லா அப்சார்ப் ஆகும். ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் நல்லா அப்சார்ப் ஆகி தேவையில்லாத கழிவுகள், ஒவ்வொரு செல்லையும் தேவையில்லாத பொருட்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ஈஸியாக வெளித்தள்ளப்படும். ஸோ நமக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குது. நமக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் கிடைக்குது, தேவையில்லாத விஷயங்கள் வெளித்தள்ளப்படுது. அதனால நம்ம பாடி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக மாறிடும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் காலையில் நம்ம நோன்பு வைக்கும்போது சஹர் சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு அடுத்த சாப்பாடு நம்ம இஃப்தாருக்கு தான் சாப்பிடுவோம். நடுவில் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் கேப் இருக்குது. அந்த எட்டு மணி நேரமும் நம்ம வேலை செய்கிறோம், ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், எல்லாமே செய்கிறோம். அப்போ அதுக்கும் நமக்கு எனர்ஜி தேவை இல்லையா? அந்த எனர்ஜி எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சாப்பிட்ட சாப்பாடுலேருந்து நம்ம உடம்பு கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஸ்டோரேஜ் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லுவோம். அந்த எனர்ஜியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணோம் நம்ம உடம்பு. இந்த இந்த எனர்ஜி எடுத்துக்கோ, இப்போ தான் நீ சாப்பிட்லையே, இந்த எனர்ஜி எடுத்துக்கோ அப்படின்னு நம்ம ஸ்டோரேஜ் ஃபார்மில் உள்ள எனர்ஜி எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஸ்டோரேஜ் ஃபார்மில் உள்ள எனர்ஜி எல்லாமே போனதுக்கப்புறம் என்ன செய்யும் நம்ம உடம்பு அப்படின்னா, நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கும் இல்லையா, அங்கே அங்கே தங்கி அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே உருக்கி அதுலேருந்து எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். இதனால தான் நோன்பு மாதத்தில் கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புக்கு தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் குறைஞ்சி நம்ம உடம்பு நம்ம லீன் ஆகிறோம், அதாவது ஒல்லி ஆயிடுறோம். அது மட்டும் இல்லை, நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ஃபேட் எல்லாம் உருக்கி எனர்ஜியாக மாறி நமக்கு வந்து எனர்ஜி கொடுக்குது அப்படின்னு. அப்போது அந்த ஃபேட்லேருந்து க வெளிவர கடைசி ப்ராடக்ட்டுக்கு பேர் கீட்டோன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த கீட்டோனுடைய ஸ்மெல்லு தான் நம்ம வாய் வழியாக வர அந்த ஸ்மெல். நோம்பாளியின் வாயிலேருந்து ஒரு வாசம் வரும் இல்லையா, அந்த வாசம் இந்த கீட்டோன் பாடிஸ்னால வருது தான். இந்த நோம்பாளியின் வாயிலிருந்து வரும் வாசத்தை எப்படி சொல்கிறான்ல, கஸ்தூரியின் வாசம் போல எனக்கு மணக்கும் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லியிருக்கா. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் பிள்ளைங்களாகிய நீங்கள் ரொம்ப நல்லாவே கவனிக்கணும். ஒருவேளை நீங்கள் நோன்பு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சஹர் சாப்பாடையும் இஃப்தார் சாப்பாடையும் சரியான அளவில் சரியான போஷாக்கோட எடுத்துக்கிறது ரொம்பவே அவசியம். ஏன் தெரியுமா, நம்ம ஸ்டோரேஜ் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி போயிட்டு நமக்கு ஃபேட் தான் வெளியில் எனர்ஜியாக மாறுது இல்லையா. நம்ம இந்த சமயத்தில் சரியாக சாப்பிடல, குழந்தைகளுக்கு ஃபேட் ஸ்டோரேஜ்லாம் கொஞ்சம் கம்மி தான். அந்த டைமில் உங்களுடைய எனர்ஜி, அதாவது ஸ்டோரேஜ் ஃபார்மில் உள்ள எனர்ஜி போனதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப டல் ஆகிடுவீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சஹர் சாப்பாடும் இஃப்தியார் சாப்பாடையும் நல்லா சாப்பிட்டீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். சரியா? இந்த ஃபேட்லேருந்து எனர்ஜி கிடைக்கிறதெல்லாம் பெரியவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் அல்லாஹாலாவும் சின்ன குழந்தைங்களுக்கு நோன்பு கடமையாக்கவே இல்லை. சின்ன குழந்தைகள் நோன்பு ஓகே ப்ராக்டிஸ் பண்ணலாமே தவிர கட்டாயமாக வச்சே ஆகணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. சரியா? சரி, அப்போ நோம்புனால டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு மட்டும்தான் நன்மையா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. நம்ம ஓவரால் உடம்புக்கே ரொம்ப நல்லது. எப்படின்னா நம்மளுடைய பிரெயின் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஆக்சிடோசின், டோப்பமைன், செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் எல்லாமே சுரக்க ஆரம்பிக்கும். நம்ம Fasting இல் அதிகப்படி உணவு கம்மியாக சாப்பிட்டு இருக்கும்போது நமக்கு அந்த ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகும். இந்த ஹார்மோன்ஸை டாக்டர்ஸ் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஹாப்பி ஹார்மோன்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன் இதை ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த ஹார்மோன்ஸ் சுரக்கும்போது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, நம்மளுக்கு இருக்கிற கவலை, துக்கம், டிப்ரெஷன், தூக்கமே வரல அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே கொஞ்சம் வலி இருக்கும் இல்லையா பெரியவங்களுக்கெல்லாம், அந்த வலியெல்லாம் நேச்சுரலாக இயற்கையாகவே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் இந்த ஹார்மோன் சுரக்கும்போது. ஸோ எவென்ச்சுவலாக நாம் ஹாப்பியாக இருப்போம். அதனால தான் இந்த ஹார்மோன்ஸ்க்கு பெயர் ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ இந்த ஹார்மோன்ஸோடைய செக்ரீஷனும் ரொம்பவே அதிகமாகுது இந்த மாதத்தில். இதெல்லாம் ஒரு ஆய்வுலையும் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது நம்ம அம்மா வந்து நம்மக்கிட்ட எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? ஓ அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு உதவியை செய்வோம், அவ்வளோதான், அப்படி தானே? ஆனால் இதே நமக்கு வலின்னு வரும்போது அந்த வலி எப்படி இருக்குது, அந்த வலியோட அந்த தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு இன்னும் நல்லாவே புரியும்ல. இதுக்கு பேர் தான் பிரெயின் சிக்னலிங்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது ஒருத்தவங்க நம்மக்கிட்ட சொல்கிறாங்க இப்படி எனக்கு வலிக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சிக்னல்ஸ் அந்த அளவுக்கு வேலை செய்யாது. அதே அந்த வலி நமக்கு வரும்போது நம்ம சிக்னல்ஸ், பிரெயின் சிக்னல்ஸ்லாம் ஓடி ஓடி வேலை செய்யுமா நமக்கு அந்த வலியை உணர்த்துறதுக்காக. இப்போ யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நோம்பிற்கு பிறகு என்ன வச்சிருக்கான்? ஜக்காத் கொடுக்கறது கடமையாக்கியிருக்கான். பசியோடு இருப்பாங்க, ஜக்காத் கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட நமக்கு அந்த பசியின் கொடுமை என்ன அப்படின்றத தெரிய வச்சு நம்மளுடைய பிரெயின் செல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஜக்காத்தை மனமும் வந்து கொடுக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய நீண்ட அறிவியல் இருக்குது. இது வந்து நம்ம நமக்கு பு புரிஞ்ச அளவுக்கு மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போ முடியும். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இன்னும் அல்லாஹ் தஆலா கிட்டேருந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த கேள்விகள்லாம் எங்கள் மதரசா பிள்ளைங்க எங்களுக்கு கேட்டது, இவ்வளோ health benefits இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்போ தினமும் நோன்பு வைக்க வேண்டியது தானே, எதுக்காக எல்லாம் குறிப்பிட்டு சில நாட்கள் மட்டும் நோன்பு வைக்க சொல்கிறான் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தினமும் நோன்பு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டோரேஜ் ஃபார்ம் உள்ள எனர்ஜி போய் ஃபேட் போய் அடுத்து நம்மளுடைய மசில் தசைகள் எல்லாத்துலேயும் உள்ள எனர்ஜியும் போயிடும். அதை தடுக்கிறதுக்காகவும் அப்புறம் டீஹைட்ரேஷன் நீர்ச்சத்து ரொம்பவே குறைஞ்சி போயிடும். அதை தடுக்கிறதுக்காகவும் தான் எப்போவுமே எப்போவும் எல்லா நாளும் நோன்பு வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ் தஆலா அறிவுறுத்தியிருக்கான் போல. அல்ஹம்துலில்லாஹ். சரி, அப்போது ஒரு நாள் முழுசாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நோன்பு வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்லாமே, அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்னா அப்படியும் கிடையாதுங்க. ஷார்ட் டேர்ம் ஃபாஸ்டிங்கில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஒரு நாளில் குறிப்பிட்ட சில பகுதியை சாப்பிட்டு சிறு குறிப்பிட்ட சில பகுதியை சாப்பிடாம விடுறது. இதில் தான் நிறைய பலன்கள் இருக்குது. அதையும் அந்த ஷார்ட் டேர்ம் ஃபாஸ்டிங்கை கன்சிஸ்டண்ட்டாக, அதாவது தொடர்ச்சியாக சில நாட்கள் செய்யும்போது தான் அந்த பலன் நமக்கு நல்லாவே கிடைக்கும். மனித மூளைக்கு இவ்வளவு விஷயங்கள் புலப்படுது அப்படின்னா அல்லாஹு தஆலா நம்மை படைத்தவன், அவன் எவ்வளவு தூரம் யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நல்லதுக்காகவே கொடுத்துருக்கான்னு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவை எவ்வளவு புகழ்ந்தாலும் அதை தகுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு தாலா நம்ம நோன்பின் கூலியை மறுமையில் கொடுக்க போகிறது வேறு, அது அது எண்ணற்ற வெகுமதிகள். அதாவது இந்த நன்மை, இந்த நம்ம செஞ்ச இந்த நன்மை நல்லா சில நன்மைகளை சொல்லியிருக்கான், ஆனால் நோன்புக்கு மட்டும் நானே நேரடியாக தரேன் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா எவ்வளவு பெரிய வெகுமதியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள்.
சில சமயம் நமக்கு காய்ச்சல் வருது அப்படின்னா நம்ம அம்மா என்ன செய்வாங்க, ஒரு கஷாயமோ ஒரு மாத்திரையோ கொடுப்பாங்க. அது டேஸ்ட்டாக இருக்கும், இல்லை இல்லை கசக்கும், இல்லை ஒரு வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஆனாலும் நம்ம நல்லதுக்காக அதை தராங்க அப்படின்னு நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய அம்மாவை விட நம்ம மேலே பாசம் வச்சிருக்கிற அல்லாஹ் தஆலா தான் இந்த நோன்பையும் நமக்கு கொடுத்துருக்கார். நம்ம உடம்புக்கும், அதாவது இம்மையில் நம்ம உடம்புக்கும் மறுமையில் நம்மளுடைய ஈமானுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு தான் இந்த நோன்பு. இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பை பற்றின health benefits உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். இங்கே எல்லாருக்காகவும் இந்த Ramadan மாதத்தில் துவா செய்ய மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.